தீயவாணியன் தூயவா அத்தியாயம் ஐந்து. இந்த சமுதாயமோ தீயவர்களை எல்லாம் விட்டுவிடும். ஆனால் சம்பந்தமே இல்லாத ஒருவனை பிடித்து வைத்து அவனுக்கு பல பெயர்கள் சொல்லி அவனையும் கெட்டவனாக மாற்றியே தீரும். அவன் தாய் செய்த தவறுக்கு இவன் பலியாடு. போகும் இடமெல்லாம் அவப்பெயர். எவ்வளவுதான் தாங்குவான்? ஒரு கட்டத்தில் தன்னையே அரக்கனாக மாற்றிவிட்டான். மனிதனாக இருந்தால்தானே மனம் வருந்தும். அரக்கனாக மாறிவிட்டால் தன்னெதிரே நின்று பேசும் அத்தனை பேரின் ரத்தத்தையும் குடித்து விடலாம் அல்லவா? அப்படி மாறியவன் தான் இந்த தீயவன். அவன் படுக்க போனதே இரண்டு மணி அளவில். காலை ஐந்து மணிக்கு எல்லாம் தீயவன் எழும்பி எக்ஸசைஸ் செய்வதற்காக பால்கனி கதவை திறக்க அவன் பார்த்த காட்சியோ இரத்த கொதிப்பை எகிர செய்துவிட்டது. தீயவன் வீட்டு முற்றத்தில் கன்னத்தில் கை வைத்து எப்போதடா கதவு திறக்கும் என்று பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள் அவனின் மனைவி துளசி. ஷிட், அத்தனை சொல்லியும் இவ இன்னும் போகலையா? காலை தரையில் உதைத்தான். அவன் கரிசனை பார்க்க நினைத்தாலும் இவள் விடமாட்டாள் போலிருக்கிறதே. இவள விறுவிறுவென்று இறங்கி வெளியே வந்த தீயவனோ கதவை திறக்க கோழி தூக்கம் போட்டு கொண்டிருந்த துளசி சட்டென்று கண்களை மலர் போல விரித்து வாசலை பார்க்க தொடை தெரிய ஷார்ட்ஸ், மேலே ஹாம் பனியனோடு வேர்க்க வேர்க்க நின்றான் அவள் கணவன் தீயவன். ஹைதா என்று தொடங்க போனவளோ வாயை தன் கை வைத்து பொத்திக் கொண்டு, ம்ஹும், நேத்து ராத்திரி வாங்கினது போதாதா என்ன? காலையிலேயே அவரை கோபப்பட வைக்கக்கூடாது, வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்துக்கணும் என்று பாவமாக நெளிந்தபடி எழும்பி அவனை பார்க்க சுற்றி முற்றி பார்த்த தீயவன் அந்த விடியற்காலை வெளுப்பில் நின்ற துளசியின் அருகே நான்கே எட்டில் வந்து நின்றவன், நேத்து ராத்திரி என்ன சொன்ன? அது ஓடிடு, இல்ல கொன்னுடுவேன்னு சொன்னனா இல்லையா? ம், ஆனா நேத்து ராத்திரி நானும் சொன்னனே ஐத்தான், நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு. எனக்கு போறதுக்கு வேற போக்கிடமே இல்லை. உன்னை கொண்டு போய் ஊர்ல விட சொல்றேன், ஒழுங்கு மரியாதையா கிளம்பு. வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்த காலி பண்ணி ஓடிரு. ம், நான் போக மாட்டேன், என்னைய விரட்டாதீங்க ஐத்தான். ஒரு பத்து நாள் நான் இங்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எல்லாம் நடந்துக்கிறேன் ஐத்தான். ஒருவேளை அப்பவும் என்ன பிடிக்கலைன்னா என்னை நீங்க சொன்ன மாதிரி அனுப்பி விட்டுடுக. துளசிக்கு அவனோடு பேசவே பயம்தான். காலெல்லாம் அவனிடம் பேச பேச வெடவெடவென ஆடியது. ஆனாலும் இப்போது ஊருக்கு திரும்பி போனால் வேறு யாருக்கும் தன்னை திருமணம் செய்து வைத்துவிட்டால் என்ன செய்ய? என் வாழ்க்கைக்காக, இந்த தாலிக்காக போராடியே தீருவேன் நான் என்று தைரியமாக நின்ற அவள் தைரியமெல்லாம் வீணாய் போகும் இவன் முன்னே என தெரிந்திருந்தால் புறமுதுகு காட்டி ஓடியிருப்பாளோ என்னவோ. துளசி தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று நிற்க, இவன் நீ போயே ஆக வேண்டும் என்று ஒத்தை காலில் நிற்க, காலையில் வாக்கிங் பண்ணுவதற்காக எழும்பி வந்த பல்ராம் இவர்கள் இருவரையும் பார்த்துவிட்டு நெஞ்சில் கை வைத்து விட்டான். அட பாதகத்தி, அவங்கையால சாகாம போக மாட்டா போல இருக்கு. ராத்திரி முழுக்க இங்கேவா உட்கார்ந்திருந்தா, அதுவும் காலையில இவன் கண்ணுலையா இவன் மாட்டனும் என்று தலையில் அடித்தான். தன் நண்பனை பற்றி அத்தனையும் தெரிந்தவனாயிற்றே, அவளுக்காக இரக்கம் படத்தான் முடிந்தது. தன் நண்பன் சொல்லாமல் எதுவுமே அவன் செய்து பழக்கம் இல்லை. கெட்டது செய்ய சொன்னாலும் கூட ஏன் எதற்கு என்று மறுபேச்சு பேச மாட்டான் இவன். இவளை கொல்ல சொன்னாலும் கூட இப்போதும் உம் என்று விடுவான். ராமா!
இதோ இங்கதான் இருக்கேன் என்று பல்ராம் அவன் அருகே ஓடிவர, சொல்லுங்க சார். இவ கொஞ்சம் டேஞ்சரஸ்னு எனக்கு தோணுது. அப்பாவி போல இருந்து நம்ம கோட்டையை தகர்த்தாலும் தகர்த்துருவா. இவளை நாம பேசி அனுப்பி வைக்கிறது வேஸ்ட்டு. என்னைக்கா இருந்தாலும் இந்த தூசி நம்ம கண்ணுல விழுந்து கண்ணை சேதம் ஆக்கிடும். என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க சார், பண்ணிடலாம். வழக்கமா பண்றதையே பண்ணிடலாம். இப்படி ஒருத்தி இருக்கிறது தெரிஞ்சாதானே நாளைக்கு நமக்கு பிரச்சனை. நான் வேணும்னா ஒரு தடவை பேசி பார்க்கவா? நான் பேசாததையா நீ பேச போற? அவ்வளவு பேசியிருக்கேன், திட்டியிருக்கேன், ஏன் மிதி கூட வாங்கிட்டா. ஆனா ஒரு இன்ச் அசையாம நிக்கிறா. என் கூட வாழ்ந்தே தீருவேன்னு சொன்னதையே சொல்லிக்கிட்டு அவ்வளவு அழுத்தமா நிக்கிறானா? இவ அப்பாவின்னு நம்ம கையை கழுவ முடியாது ராமா. இந்த அப்பாவி தான் நாளைக்கு நம்மளை குழியில தள்ளக்கூடிய ஆளாவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது மைனர் கல்யாணம் செல்லாது. ஆனா முதல்வர் வரைக்கும் இந்த விஷயம் போச்சுன்னா ஏற்கனவே யோசிச்சுட்டு இருக்கிறவன் இதான் சாக்குன்னு நம்மளை டீல விட்டுறக்கூடாது. அதே சமயம் கண்டிப்பா என்னை வேவு பார்க்கறதுக்கு என் கூடவே ஒரு கல்லாட்டையும் வச்சிருப்பான். ஸோ இவளை முடிக்கிறதும் அசப்பில்லாம முடிக்கணும். ம் ம் நீ என்ன பண்ற? இவளை கூட்டிட்டு போய் பின்னாடி ஒர்க்கர்ஸ் வேலை பார்க்குற இடத்துல தங்கவை. சார், ஒரு தடவை யோசிக்கலாமே, பார்க்க பாவமா இருக்கு. அவர்கள் இருவரும் தங்களுக்குள் பேசுவதை நகத்தை கடித்து கொண்டே பார்த்தாள் அவள். பேசுவது போல தெரிந்தது, ஆனால் என்ன பேசுகிறார்கள் என்று தெரியவில்லை. போவது போல முகாந்திரம் அவள் முகத்திலேயே இல்லை. என்ன ஆனாலும் பரவாயில்லை, குஸ்தி அடித்தாவது இங்கே இருக்க வேண்டும் என்ற ஆசைதான் அவள் கண்களில் தெரிந்தது. நான் என் வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்க விரும்பல. இவளால நான் சம்பாதிச்சு வச்ச என்னோட கெரியர் வேஸ்டா போயிடும். ஸோ ஆப்ஷனே இல்லை. இன்னைக்கு ராத்திரி சத்தமே இல்லாம இவளை முடிச்சிடு. கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம அவ கத்துறது வெளியவே கேட்காம வெறி பிடிச்ச நாய்க்கு வைக்கிற விஷத்தை வச்சிரு. காலையில செத்து கிடப்பா, அப்படியே தூக்கிக்கிட்டு போய் பாலடைஞ்ச கிணத்துல போட்டு எரிச்சிரு. அவ வந்த தடையுமே இல்லாம ஆக்கிரு என்று மனசாட்சியை விலைக்கு கொடுத்துவிட்டு பேசும் நண்பனை ஆள் மூச்சு விட்டு பார்த்த பல்ராமோ சரி என்று தலையாட்டினான். வேகமாக தன் வீட்டுக்குள் போய் மறையும் கணவன் பின்னே அவள் கண்ணும் போனது. துளசி, ஹாய் சொல்லுங்க சாமி. சாமியெல்லாம் வேண்டாம், நான் ஆசாமி தான், என்ன பலராம்னே கூப்பிடு. என்னை விட ரொம்ப வயசானவர் மாதிரி தெரியுறீங்க, நான் வேணும்னா சித்தப்பான்னு கூப்பிடவா? எதே, நானும் அவனும் ஒரே வயசுதான். ஐத்தான் பார்க்க அப்படி இல்லையே, சும்மா சினிமாக்காரன் போல இருக்காரு, நீங்க சுமார்தான் என்று வெட்கப்பட, சரிதான் ஐத்தான் பைத்தியமா? ம், புருஷன் பைத்தியம் சித்தப்பா. ஏன் அண்ணன் தம்பி இந்த மாதிரிலாம் கூப்பிட்டா ஆகாதா? இல்லை, காதோரம் நரைச்ச முடியெல்லாம் வந்திருக்கு, அதான் சித்தப்பான்னு கூப்பிடலாம்னு பார்த்தேன். என்னவோ சொல்லி கூப்பிடு. ஐத்தான் என்ன சொல்லிட்டு போறாக? ம், உன்னை பின்னாடி வேலைக்காரங்க தங்குற இடத்துல தங்க சொல்லியிருக்கான், போய் தங்கிக்க. அப்பாடி, மனசு இறங்கினாரே, பரவாயில்ல. வெளியே போன்னு சொன்னவர் வீட்டுக்கு பின்னாடி இடம் கொடுத்துருக்காரு, அதுவே பெருசுதான். இப்போதைக்கு அங்கே இருந்துக்கிறேன் சித்தப்பா. என்னைக்கா இருந்தாலும் அவர் மனசு மாதிரி என்னை ஏத்துப்பாருன்னு நம்பிக்கை இருக்கு. ஏத்துப்பாருல? என்னை துளசி கேள்வியாக பலராமை பார்க்க அவளை பார்க்கவும் பாவமாகத்தான் இருந்தது. சூதுவாது அறியாத பெண், புறாவை போல மென்மையான பெண். இப்படியா இந்த புள்ள ஒரு கழுகு கிட்ட வந்து மாட்டிக்கணும்? அந்த பாவத்தையும் ரத்தப்பழியையும் நான் தான் வாங்க போறேன். தன் நண்பனுக்காக எத்தனையோ இரத்தப்பழியை வாங்கும்போது உறுத்தாத பலராமின் மனமோ இன்று இவளுக்காக உறுத்தியது. நெஞ்சை தடவி கொண்டவனோ, இப்பதானே உள்ள வந்திருக்க, எனக்கு எப்படி தெரியும்? கடவுள் என்ன வச்சிருக்காரோ அது நடக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கு சித்தப்பா, எப்படியோ அவர் என்ன ஏத்துப்பாரு. என்ன திடுதிப்புன்னு வந்து நின்னதும் என் மேல கொஞ்சம் கோபம் போல இருக்கு. அவருக்காக நான் எவ்வளவு வேணாலும் மாறிக்க தயார். எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாக, எறும்பு ஊற கல்லும் தேயும்னு. நான் எறும்பா அவரை தேய்ச்சிட மாட்டேனா என்ன? அவன் அதுக்கு பாறையா இருக்கணும், ஆனா அவன் இரும்பு. எறும்பேறி மிதிச்சாலும் யானை ஏறி மிதிச்சாலும் அவனை தேய்க்க முடியாதுமா என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு சரி வா என்ற பல்ராமின் பின்னால் துளசி நடக்க பால்கனியில் நின்று ஒர்க் அவுட் பண்ணிக்கொண்டே கழுகு பார்வையோடு அவளை பார்த்தபடி நின்றான் தீயவன். இங்க இருந்துக்க, யார் எது கேட்டாலும் வாயவே திறக்கக்கூடாது, குறிப்பா நீ வந்த விஷயத்த. ம் சொல்ல மாட்டேன். ஐத்தான் தான் என் புருஷன், அவரை தேடித்தான் நான் வந்திருக்கேன்னு நான் வாயவே திறக்க மாட்டேன் என்று சொன்னவளை இதெங்க போய் முடிய போகுதோ என்பது போல பல்ராம் பார்த்து கொண்டே நகர பின்னால் வேலையாட்கள் தங்கும் அறையில் தங்கிக் கொண்டாள். அங்கே கொடுக்கப்பட்ட உணவை தின்று குளித்து வேறு ஒரு ஆடையில் சிறிது நேரம் படுத்து ஓய்வெடுத்துவிட்டு ஒத்தையாகவே அங்கும் இங்கும் சுற்றிவிட்டு எப்போது வெளியே போன கணவன் உள்ளே வருவான் என்று துளசி எப்போதும் போல அந்த வீட்டு வாசலில் மரத்தடியில் தீயவனுக்காக காத்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள். இரவு வேலை முடிந்து உள்ளே வந்த தீயவன் வாசலில் உட்கார்ந்திருந்த அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தன் நண்பனுக்கு கண்ணை காட்ட அவன் தலையாட்டினான். தீயவன் தன் கையிலிருந்த ஒரு பொட்டலத்தை தன் நண்பன் கையில் திணித்து, எப்போதும் போல கதையை முடிச்சிரு என்று தன் எதிரே எழும்பி நின்ற அவளை பார்க்காமல் உள்ளே நுழைந்து விட்டான். துளசி, சித்தப்பா, ராத்திரி சாப்பிட்டியா? ம் ஆமா சித்தப்பா. அவர் சாப்பிட்டாரா? இனிதான். என்னது இனிமே தானா? மணி பன்னெண்டுக்கு மேல ஆகுது. இத்தனை மணிக்கு வந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? உடம்பெல்லாம் சோர்வா தெரியுது. உழைக்க வேண்டியதுதான். அதுக்காக இப்படி கண்ணு மண்ணு தெரியாம உழைக்கணுமா என்ன? நேரத்துக்கு தூங்கி நேரத்துக்கு சாப்பிட்டாதானே உயிர் வாழ முடியும். இதையெல்லாம் உங்க நண்பனுக்கு சொல்றது இல்லையா சித்தப்பா என்று அக்கறையாக கேள்வி கேட்கும் பெண்ணை இன்னும் சிறிது நேரத்தில் உயிரை எடுக்கப் போகிறோமே என்ற வருத்தம் அவனுக்கு வராமல் இல்லை. அவனை பத்தி ஃபீல் பண்ணாத நீயே, அவனுக்கு தேவைன்னா அவன் சாப்பிடுவான். நீதான் காத்திருந்து சோர்வா தெரிகிற. இந்தா இந்த ஜூஸை குடி என்று அவளுக்கு மறைவாக ஜூஸை போட்டு அதில் விஷத்தை கலக்கிய பல்ராமோ துளசியின் முன் நீட்ட அதை வாங்கி கொண்டவள், ரொம்ப நன்றி சித்தப்பா, தொண்டையெல்லாம் கரகரத்த மாதிரி தான் இருக்கு. அவருக்காக வெளியே காத்தே கடந்தனா பனி ஒத்துக்கல போல இருக்கு. எங்க காட்டுல இதை விட பனி அதிகம் அடிக்கும், ஆனா ஒண்ணுமே செய்யாது. இங்குள்ள காத்தும் சுத்தமில்ல, தண்ணியும் சுத்தமில்ல. அவ்வளவு ஏன் அடிக்கிற பனி கூட சுத்தமில்ல போல இருக்கு. உடனே உடம்புக்கு ஒத்துக்காம கரகரன்னு தொண்டை என்னவோ பண்ணுது என்று துளசி விஷம் கலந்த அந்த ஜூஸை அண்ணாந்து கடகடவென்று குடித்துவிட்டு அவன் கையில் வெற்று டம்ளரை கொடுக்க, சரி போய் படுத்துக்கோ துளசி, அப்புறம் கதவை பூட்டாத. எதுக்கு சித்தப்பா?
இல்ல, ஒருவேளை உன் புருஷன் மனசு மாறி ஏதாவது உன் கூட பேசணும்னு நினைச்சா அதான் சொன்னேன். ஓ சரி சித்தப்பா, உங்க வாக்கு பொன்னாகட்டும், கதவை பூட்டாம நான் போய் படுத்துக்கிறேன் என்று வெகுளியாக சிரித்துவிட்டு துளசி போய் தன் அறையில் நுழைய பால்கனியிலிருந்து மீசையை முறுக்கி கொண்டு பார்த்து கொண்டிருந்தான் தீயவன். ஒரு தாலிக்காக உன் உயிர் போக போகுது, என்ன பண்ண என்று உடலை நெட்டி முறித்தான். ஐயோ, ஒன்றுமறியாத ஒரு பெண்ணை கொன்றுவிட்டோமே என்று பல்ராமுக்கோ தூக்கமே வரவில்லை. எல்லாம் இனி மாறும் என்ற நம்பிக்கையில் பாயில் படுத்தாள் துளசி. இந்த உலகில் வாழ நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, நயவஞ்சகமும் சற்று தெரிந்திருக்க வேண்டும். இல்லை, நயவஞ்சகத்தை வேறு பிரிக்கவாவது தெரிந்திருக்க வேண்டும். அப்படி இல்லை எனில் உலகம் நம்மை தின்று ஏப்பம் விட்டுவிடும். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு ஏழு மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.